நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணையில் இல்லை ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணையில் ரீமிக்ஸ் ஆப்ஷனையோ, அதாவது ஒரு சவுண்டு, அடுத்த வீடியோவோட சவுண்டு அடுத்த வீடியோவோட வீடியோவையோ ரீமிக்ஸ் பண்ணுறீங்க, இல்லை கொலாப் வீடியோ போடுறீங்க, அதாவது ஷார்ட்ஸில் கொலாப் ஆப்ஷன் இருக்குது, இன்னொருத்தவங்க வீடியோவோட கொலாப் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா, மற்ற சேனல் வீடியோவோட. அதே மாதிரி மற்ற சேனல் வீடியோவில் உள்ள சவுண்டை எடுத்து ஒரு சவுண்டு, அது ஆடியோவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் வீடியோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் அது மாதிரி வீடியோக்கள் உங்கள் சேனலில் போடாதீங்க, உங்கள் சேனல் பாதிக்கப்படும். அந்த ரீமிக்ஸ் ஆப்ஷனையோ கொலாப் ஆப்ஷனையோ என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக அழகாக சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் போட்டிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை, இனிமேயும் போடாதீங்க முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் ஏன் யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க இந்த ஆப்ஷன், யூடியூப்பில் தானே கொடுத்துருக்காங்க, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ ரீமிக்ஸ் பண்ணி போடுறது, அதாவது சவுண்டையோ வீடியோவையோ இல்லை கொலாப் பண்ணி போடுறது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது. யூடியூப்லேயே தான் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சேனலுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய வீடியோ இது, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவுக்கு கீழேயே லைக்கு, டிஸ்லைக்கு, சூப்பர் thanks இதெல்லாம் இருக்குல்ல, இதில் இந்த வீடியோலேயே கீழே ரீமிக்ஸ் ஆப்ஷனும் இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி என்னுடைய இந்த வீடியோவோட ஆடியோவையோ இல்லை இந்த வீடியோவையோ ரீமிக்ஸ் பண்ணி போடலாம், கொலாப் பண்ணி போடுறதா இருந்தாலும் போடலாம் உங்கள் ஷார்ட்ஸில். இல்லை இந்த சேனலில் Selva Tech எக்ஸாம்பிளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த Selva Tech சேனலில் உள்ள ஷார்ட்ஸ் வீடியோவை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி அதில் உள்ள சவுண்டை நீங்கள் கொலாப், அதில் உள்ள சவுண்டை ரீமிக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், வீடியோவை ஆடியோவை ரீமிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொலாபும் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பண்ணியிருக்கீங்க, உங்கள் சேனலில் வீடியோ போட்டீங்க, ஒரு மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஒரு சில குறிப்பிட்ட நாள் கழித்து இந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க, கொலாப் பண்ணி போட்டிருக்கீங்கள வீடியோ, அந்த வீடியோ உங்கள் சேனலில் உள்ள வீடியோவும் டெலிட் ஆயிரும். சரி, என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவை நீங்கள் கொலாப் பண்ணி வீடியோ போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் என்னுடைய வீடியோவை டெலிட் பண்ணிட்டேன், ஒரிஜினல் வீடியோ என்னுடைய வீடியோ டெலிட் பண்ணிட்டேன்னா என் வீடியோ எடுத்து யார் யார் கொலாப் பண்ணி ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சேனல்லையும் டெலிட் ஆயிரும். நல்ல வியூஸ் போயிருந்திருக்கும், ஒரு 1 மில்லியன் வியூஸ் போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோவை நீங்கள் ரீமிக்ஸ் பண்ணி போட்டு நான் டெலிட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கும் டெலிட் ஆயிரும், உங்கள் 1 மில்லியன் வியூஸும் போயிடும். அப்போ உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆகிற கண்டிஷனில் இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா உங்கள் சேனல்லையும் மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆயிரும். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க இந்த வீடியோவை, நான் என்னுடைய இந்த வீடியோவோட செட்டிங்ஸில் போய் ரீமிக்ஸ் ஆப்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீடியோ ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆயிரும். உங்கள் வீடியோ ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் எல்லாம் கட் ஆயிரும், அன்லிஸ்டடில் விழுந்துரும், இல்லை டெலிட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக அழகாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்ன விஷயம்னா, அடுத்தவங்களோட ஒரிஜினல் கண்டென்ட்டை நீங்கள் ஆடியோவோ வீடியோவோ ரீமிக்ஸ் கொலாப் பண்ணி போட்டிங்கன்னா அவங்க எப்போ டெலிட் பண்ணுறாங்களோ, இல்லை அவங்க சேனல் அந்த வீடியோவில் போய் செட்டிங்ஸில் ரீமிக்ஸ் ஆப்ஷனை ஆஃப் பண்ணுறாங்களோ, அப்போ உங்களுடைய வீடியோவும் உங்களுடைய சேனலும் பாதிக்கப்படும். யூடியூப் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த யூடியூப் டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.